இது இன்னைக்குதான் நடந்துட்டு இருக்கிற மாதிரி நம்ம எல்லாம் பேசுகிறோம் பலசீல எட்டு மாதங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி என்ன முப்பத்தஞ்சாயிரத்திற்கும் மேற்பட்ட மனிதர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் மண்ணோடு மண்ணாக புதைக்கப்பட்ட அணுகுண்டுகளால் அவர்களுடைய உடல்கள் எல்லாம் சிதறி கிடக்கக்கூடிய காட்சி எல்லாம் நம்முடைய கண்களும் அவங்களுடைய மரண ஓலங்கள் நம்முடைய காதுகளும் கேட்கலையா இன்னைக்குதான் அந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளியே வருதா எல்லாரும் ஆதரவு கொடுக்குறோம் உலகம் உலகத்திலே மிகப்பெரிய நீதிவான்கள் எல்லாம் மரண உலகத்தின் மனித மிகப்பெரிய மனித படுகொலை நடந்து கொண்டிருக்கு அறைகூறல் விடும் போது பலசீல மக்கள் நீதிக்காக குரல் கொடுங்க உணவு கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லி பிச்சை எடுக்கும் போது நம்முடைய காதுகளுக்கு அந்த அழுகுறல்களும் அந்த ஓலங்களும் கேட்கலையா மருத்துவமனைகள் இல்ல பள்ளிக்கூடங்கள் இல்ல நிறுவனங்கள் இல்ல கல்லூரிகள் இல்ல மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமா இஸ்ரேல் பலஸ்தீன் ஆக்கி வச்சிருக்க ஒரே ஒரு செய்தியை வழியோட சொல்லிக் கொள்றேன் பலஸ்தீன மக்கள் இந்த மனித இனத்தை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்னை சேர்த்து தான் சொல்றேன் இன்னொரு குரானுடைய வசனத்தை நினைவுபடுத்துறேன் இஸ்ரேல் ஏன் இஸ்ரேல் ரஷ்யாவில இருக்கக்கூடிய குழந்தைகளை குறிபார்த்து கொள்கிறார்கள் ஏன் இருக்கக்கூடிய குழந்தைகளை மட்டும் அவர்கள் தங்கி இருக்கக்கூடிய விட்டுவிட்டு அவர்களுடைய முன்னால் மாதம் சுமந்து சுமந்த குழந்தையை தாயின் கண்களுக்கு முன்னால் நெற்றியில் வைத்து சுடுகிறதே ஏன் அடுத்த ஒரு தலைமுறை உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக எருயுதர்களை எதிர்க்கக் கூடிய அடுத்த ஒரு தலைமுறை இந்த பூமியில இருக்க கூடாது என்பபற்காரத்தான் அறிந்து கொள்ளுங்கள் முஸ்லிம் சமூகமே வள வளருங்கள் உங்கள் பிள்ளைகளை குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் மார்க்கத்தின் அடிப்படையில் ஈமானின் அடிப்படையில் சஹாபாக்களுடைய வரலாறுகளின் அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழியின் அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் குழந்தைகளை இழந்து வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இந்த முஸ்லிம் சமூகம் கொடுக்க வேண்டிய உதவி அவர்களால் அவர்களுடைய பிள்ளைகளை யூதர்களுக்கு எதிராக அல்லது முஸ்லிம்களுடைய சூழ்ச்சிகளுக்கு எதிராக வளர்க்க முடியவில்லை உங்களுடைய குழந்தைகளை வளர்த்து அவர்களுடைய குழந்தைகளாக அவர்களுக்கு கொடுங்கள் அடுத்த தலைமுறை இந்த சமூகத்தை பாதுகாக்கும் அடுத்த சமூகம் அடுத்த தலைமுறை இந்த சமூகத்தை தூக்கி நிறுத்தும் இந்த உலகத்திலே முஸ்லிம்களுடைய ஆட்சியை இஸ்லாமிய மார்க்கத்துடைய வேலை இந்த உலகத்திலே ஊன்றும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசுலுல்லாஹ் சொல்லல்லா வலகிவ செல்லம் கூறியது போல அல்லாஹ் எந்த ஒரு அடுக்குமாடி வீடையும் எந்த ஒரு குடிசையையும் அல்லாஹ் விடமாட்டார் இல்லா அது சலகுல்லாஹுஹாதத் தேன் அதனுள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை முளைக்காதவரை அந்த காலம் விரைவில் கண்ணியத்துக்குரியவர்களே அதற்கான தயாரிப்புகளோடு வாழ வேண்டும் முஸ்லிம்களை கொலை செய்வது அவர்களுக்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் தெளிவுபடுத்துகிறான் வலா தஹ் சபன் அல்லாஹ் ராஃபிலன் அம்மா அமலுதாலிமுன் கூட பலர் கேட்கிறார்கள் அல்லாஹ் இதை பார்க்கவில்லையா அல்லாஹ் இதை கண்காணிக்கவில்லையா நான் இரக்கம் காட்டுகிறேன் சில முஸ்லிம்கள் பேசுகிறார்கள் ஒரு குழந்தை இறந்து கிடக்கிறது என் உள்ளம் பதறுகிறது எனக்கு மேலெல்லாம் காட்டக்கூடிய காட்டூடிய அவர்களுக்கு இரக்கம் காட்டவில்லையா அதை ஏன் இன்னும் தடுக்காமல் முஸ்லிம்களை இப்ராஹிமை படித்து பாருங்கள் நாற்பத்தி வசனம் அல்லா அநீதி செய்பவர்கள் அநீதி செய்யும் பொழுது அதை பார்த்து கொண்டிருக்கிறான் என்று எண்ணாதீர்கள் என்ன நீதி கொடுக்க முடியும் இந்த உலகத்தில் என்ன நீதி கொடுக்க முடியும் தீர்ப்பு நாளிலே கண்கள் மூடாமல் நிலை கொட்டி இருக்கக்கூடிய அந்த நாள் வரை காத்துக் கொண்டிருக்கிறான் அல்ல அவகாசம் கொடுக்கிறான் அவர்களுக்கு அந்த நாள் வந்து விட்டால் ல இலஹ இல்ல அல்லாஹ் முடிந்தது அவர்களுடைய கதை கணினியற்றக்குரியவர்களை முடிந்தது அவர்களுடைய கதை அல்லாஹ் ரபுலாலமின் மேலும் சொல்லுகின்றான் இவர்களை நீங்கள் மர்மித்து விட்டார்கள் என்று என்னாதீர்கள் சபன் அல்லது ந குதிகோபீ சபையில் இல்லாஹ் அம்புவாச்சா அல்லாஹ்வுடைய பாதையில் இறந்த அந்த குழந்தைகளை அல்லாஹுடைய பாதையில் இறந்த அந்த வாலிபர்களை அல்லாவுடைய பாதையில் இறந்த அந்த பெண்களை இறந்து விட்டார்கள் என்று கருதாதீகன் அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள் அல்லாஹ் விடத்திலே அல்லாஹ் அவர்களுக்கு உணவளிக்கிறான் உணவளிக்கிறான் என்ன பாக்கியம் வேண்டும் அதை விட ஒரு முஸ்லிம் இந்த உலகத்திலே எடுத்து செல்வது ல இல்லஹ இல்ல அல்லாஹ் காத்திருந்தேன் தஸ்தா ஜீகூ அல்லாஹுடைய உதவி இன்றே வர வேண்டும் என்று கருதுகிறீர்கள் அடக்காது அப்படியெல்லாம் அல்லாஹ் அப்படின்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவனுக்கென்று ஒரு தனி வழியை வைத்திருக்கிறான் அவனுக்கென்று ஒரு தனி முறையை அல்லாஹ் வைத்திருக்கிறான் அந்த வழி வரும்வரை உங்கள் ஈமானை உறுதிப்படுத்தி பொறுமையாக இருங்கள் அல்லாஹ் பழுதீர்ப்பான் அல்லாஹ் பழுதீர்ப்பான் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டான் அல்லாஹ் இந்த அநீதம் அநீதம் செய்பவர்களை அழிக்காமல் இருக்க மாட்டான் உலகம் பொறுத்திருந்தாலும் உலகம் உதவி செய்யவில்லை என்றாலும் உலகத்திலே எல்லோரும் முஸ்லிம்களுடைய கம் யாருடைய கரமும் எங்களுக்கு தேவையில்லை அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அவன் தான் அரசன் அவன் தான் நாட்டங்களை எழுதக்கூடியவன் அவன் தான் விதிகளை அமைக்கக்கூடியவன் அவனுடைய அறிவு இல்லாமல் இந்த பூமியில எதுவும் நடக்குமா நடக்குமா நடக்காது

அந்த சோதனை என்று நாங்கள் மௌனமாக இருப்பதா நாங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் செய்து துவா செய்ய லைக் செய்து கமெண்ட் செய்வதும் மட்டும்தான் எங்களுடைய பணியா அந்த போட்டோக்களை பார்த்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு இந்த நிலைமை இருக்கிறது அவர்களுடைய உணர்ச்சியை தூண்டிவிடுவதுதான் ஒவ்வொரு முஸ்லிமுடைய உடைய பணியா முஸ்லிம் சமூகத்துடைய அறியாமையை பாருங்கள் எங்கு பார்த்தாலும் என்ன செய்தி கிடைத்தாலும் உடனே மக்களுக்கு பகிர வேண்டும் அது உண்மையா பொய்யா என்ன நடக்கிறது என்ன நோக்கம் அவர்கள் யார் என்ன செய்கிறார்கள் எங்கே வந்தார்கள் எப்படி ஆரம்பித்தார்கள் அவர்களுடைய பின்புலம் என்ன என்பதை எல்லாம் அறியாமல் உண்டானே ஃபேஸ்புக்கில் அவர்கள் செய்யக்கூடிய அனு அநியாயங்களை பார்த்தால் ல இல இல்லை உணர்ச்சிகள் அல்ல கண்ணிகிச்சிக்க கூடியவர்களை நாம் காட்டுவது உணர்ச்சிகளை காட்டினால் எமக்கு எதிராக எம்மை விட அதிகமாக உணர்ச்சியை காட்டுவதற்கு எதிரிகள் எம்மை விட உணர்ச்சிகளை காட்டுவதற்கு முஸ்லிம்கள் முஸ்லிம்களுடைய எதிரிகள் உணர்ச்சியை காட்டுவதல்ல ஒரு முஸ்லீம் செய்யக்கூடிய வேலை அல்லாவின் பக்கம் திரும்ப வேண்டும் யார் உங்களுக்கு உதவி செய்ய முடியும் அவனை விட ரோ இல் விரைந்து வாருங்கள் தட்டுங்கள் அவனுடைய கதவை உலகத்தின் எந்த அரசாங்கமும் உங்களோட உங்களுக்கு கதவை திறக்கவில்லை என்றால் வேண்டாம் அல்லாஹின் கதவை தட்டுங்கள் அல்லாஹ் பதிலே முஸ்லிம்களுக்கு எப்படி மலக்குகளை இறக்கி உதவி செய்வான் செய்தாரோ அது போன்ற கசாவிலே இருக்கக்கூடிய அந்த முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் மலக்குகளை இறக்கி உதவி செய்வான் சகோதரர்கள் அவர்கள் உங்கள் சகோதரின் மனைவிமார்கள் அவர்கள் உங்கள் பெற்றோர்கள் அவர்கள் யாருக்கு உணவில்லையோ யாருக்கு அதனுடைய துடிப்பு இல்லையோ யாருடைய உள்ளத்தில் யார் இறந்தால் என்ன யார் செத்தால் என்ன என்ற கவலை இல்லையோ எழுதி கொள்ளுங்கள் உங்களுடைய ஈமான் இன்னும் உங்களிடத்திலேயே முஸ்லிமாக நீங்கள் அங்கீகரிக்கப்படவில்லை முஸ்லிம்கள் ஒரு முஸ்லிம் உலகத்தில எந்த நாட்டிலே எந்த இடத்திலே எந்த மூலையிலே ஒரு முஸ்லிமின் மீது ஒரு சிறிய தூசி பட்டாலும் உலகத்திலே கடைக்கோடி முனையிலே வாழக்கூடிய ஒரு முஸ்லிம் அவனுடைய கண்களால் உள்ளத்தால் அதை உணர்வு தூதரப்படி சிரியாவில் குழந்தைகள் குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய தலைமுறை உங்கள் குடும்பம் அவர்கள் உணரை சாப்பிடும் பொழுது யோசியுங்கள் உணவில்லாமல் பசித்துக்கொண்டு அகதிகளாக சொந்த நாட்டிலேயே தங்களுடைய குழந்தைகளின் மரணத்தையும் பெற்றோர்களின் மரணத்தையும் மனைவியின் கற்புகள் அழிக்கப்பட்ட மரணத்தையும் அவர்களுடைய கண்களால் பார்த்து கொண்டு சாப்பிடாமல் பசிகளை வாடக்கூடிய கணவன்மார்களே கணவனை இழந்து குழந்தைகளையும் இழந்து இருக்கக்கூடிய வீட்டையும் இழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் திரிந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் சகோதரனின் மனைவிமார்களை கொஞ்சம் எண்ணி எண்ணி எண்ணிப்பாருங்கள் எண்ணிப்பாருல்ல